நாமதுகு வனுசல்லி அலா ரசூலில் கரீம். இன்று நாங்கள் நேற்று முன்தினம் ஒரு புதிய கைது ஒன்றும் பிணை பிணையில் விடுவிக்கப்பட்ட செய்தியும் உங்களுக்கு தெரியும். அதாவது எங்களுடைய ஹுசைன் பைலா என்றொரு எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த அவர் ஒரு பாய் இனத்தைச் சேர்ந்தவர். அவர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்ட செய்தி. கைது செய்வதற்கான காரணம், அவர் ரிசார்ட் பதியுதீனுடைய வர்த்தக கப்பல் துறை வர்த்தக அமைச்சராக இருக்கின்ற போது அதுக்கு கீழே வருகின்ற உர கூட்டு தாபனத்துக்கு அவர் சேர்மனாக இருந்த காலத்தில் தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய் காலாவதியான பொருட்களை கொள்முதல் செய்திருந்தார் என்ற குற்றச்சாட்டில், அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியிருந்தார் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். இந்த ஹுசைன் பைலா யார் தெரியுமா? ரெண்டாயிரம் ஆண்டு அல்லது அதற்கு முதற் முற்பட்ட காலத்திலிருந்து ரவுஃப் ஹக்கீமோடு, அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு ரொம்ப நெருக்கமாக ஒரு இருந்த ஒரு முஸ்லீம் காங்கிரஸ் கட்சிக்காரன். வேற இவர் ரவுஃப் ஹக்கீமோட மிச்சம் நெருக்கமாகவும் இதாகவும் இருந்த காரணத்தினால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டளவில் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து முஸ்லீம் காங்கிரஸ் சேர்ந்த காரணத்தினால் ரணிலோடு ஒரு ஒப்பந்தத்தை ரவுஃப் ஹக்கீம் செய்திருந்தார். அரசாங்கம் தேர்தலுக்கு பிறகு தங்களுக்கு நாலு தேசிய பட்டியல் யுஎன்பி கட்சியினால் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் ஒரு ரணிலும் அந்த நேரம் நாலு தான் கொடுத்த அந்த ஒப்பந்தத்தில் சொன்னபடி நாலு தேசிய பட்டியலை முஸ்லீம் காங்கிரஸுக்கு வழங்கியிருந்தார். அவ்வாறு முஸ்லீம் காங்கிரஸுக்கு வழங்கப்பட்ட தேசிய பட்டியலிலே ஒரு கிழமைக்கு முன் தேர்தல் ஆணையாளர் கேட்டிருந்தார், நீங்கள் உங்களுடைய நாலு தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் யார் யார் என்பதை அறிவிங்க என்று சொல்லி. ஆனால் நாடு பூராக முஸ்லீம்கள் எல்லாம் போய் ரவுஃப் ஹக்கீமுடைய தலையை பிடி தலையை பிடிச்சி தனக்கு தேசிய பட்டியல் வேணும், தனக்கு தேசிய பட்டியல் வேணும் என்று. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஊரிலேயும் அந்த ஸ்ட்ராட்டஜி அதுதான் ரவுஃப் ஹக்கீம்கிட்ட. அதாவது ஒவ்வொரு நாலு அந்த ஒன்று உங்களுக்கு நான் தேசிய பட்டியல் தருவேன், மற்ற ஊருகிட்ட போய் சொல்கிறான் இவருக்கு தெரியாமல் அவனுக்கிட்ட தேசிய பட்டியல் தாரன், இப்படி இப்படியே எல்லா முஸ்லீம் ஊர்களுக்கும் தேசிய பட்டியல் தருவோம், முஸ்லீம் காங்கிரஸுக்கு போடுங்க போடுங்கன்னு சொல்லி நாடு பூரா ப்ரெஷர் கூடின உடனே நாலு பேர் நாலு தேசிய பட்டியலுக்கும் யாரை நியமிப்பது என்று தெரியாமல் அதிலே அதிலே அவருடைய மாமனார் மாமனார் தற்காலிகமாக பெர்மனண்டான தீர்மானம் எடுக்கிறதுக்கு இடையில் ஒரு வாரத்துக்குள்ளே அறிவிக்க வேண்டும் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் என்றதுக்காக தற்கால பெர்மனண்டாக யார் யாருக்கு நாம் உண்மையாக தேசிய பட்டியல் வழங்குகிறேன் என்று முடிவெடுக்கிறதுக்கு இடையில் ஒரு கிழமை ஒரு கிழமைக்குள்ளே அந்த நாலு பேருக்கும் கொடுக்கறதுக்காக, அதாவது மாமனார் மாமனார் மாமனாருக்கு உண்டு, அவர் ஒரு டிரைவருக்கு உண்டு, சிங்கள சகோதரர் அவர். பிறகு ஹுசைன் பைலா கொண்டு, அப்புறம் இன்னி இன்னும் நான் நினைக்கிறேன் இன்னும் ஒருத்தருக்கும் அந்த தேசிய பட்டியலை சும்மா பொம்மை மாதிரி வழங்கியிருந்தார். இவ்வாறு வழங்கப்பட்ட தேசிய பட்டியலிலே தான் ஹுசைன் பைலாவுக்கும் வழங்கியிருந்தார். ஹுசைன் பைலாவுக்கு வழங்க இருக்கவும் இல்லை. அப்போ சல்மானுக்கிட்ட தான் கேட்டு, அதுக்கு முதலும் சல்மானுக்கு அப்படியான ஒரு சூழல் கடந்த தேர்தல்களின் பின்பும் இப்படி முடிவு எடுக்க யாருக்கு பெர்மனண்டாக கொடுக்குறேன்னு முடிவு எடுக்க முடியாத சூழலில் ஒரு கா சம்ச சல்மானுக்கும் ஏற்கனவே வழங்கி அவர் ரிசைன் பண்ணி கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த முறையும் சல்மான்கிட்ட கேட்க சல்மான் சொன்னவர் எனக்கு ஒரே இது எடுக்க இயல, அப்புறம் ரிசைன் பண்ணி மர தரவும் மேலா என்ற உடனே பக்கத்தில் நின்ற ஹுசைன் பைலா அப்போ நான் என்ன போடுங்க சார் என்ற உடனே ஹுசைன் பைலாவை போட்டுட்டார். பிறகு ஹுசைன் பைலா போட்ட உடனே அப்புறம் அங்கால ரிஷாட் பதியுதீனாக்கள் எல்லாம் அங்கே கட்சி அரசாங்கத்தோடு சந்திரிக்கா அரசாங்கத்தோடு கூட்டு அமைத்தார்கள். அவர்களும் முழுக்க முழுக்க ஹுசைன் பைலாவுக்கு கவுத்தை கொடுத்து நீ ரிசைன் பண்ண வானா, நீ வா, நீ நீங்கள் வாங்க, எங்களை எங்களை எம்பியாக நாங்கள் இது எடுத்து தருவோம், சந்திரிக்காட்ட டெப்யூட்டி மினிஸ்டர் எல்லாம் எடுத்து தருவோம், நீங்கள் ரவுஃப் ஹக்கீம் சொல்கிற மாதிரி எடுக்க வேணான்னு போட்டு இவர் பாரம் எடுத்தார். அந்த தேசிய பட்டியலை இவர் ரிசைன் பண்ணி கொடுக்கல, இங்கால மாறிட்டார். அதாவது அது பெரிய ஒரு துரோகம். ரவுஃப் ஹக்கீமுக்கும் முஸ்லீம் காங்கிரஸுக்கும் செய்த யுஎன்பிக்கும் செய்த பெரிய ஒரு துரோகம் அந்த தேசிய பட்டியலை. இந்த இப்போ நாம் ஒரு சாமான இந்த உதாரணம் சொல்கிறேன்டா, இந்த இந்த சாமானை கொஞ்சம் வச்சுக்க, நாங்கள் போய் பாத்ரூமுக்கு போயிட்டு வரோம், ஒன்றுக்கு போயிட்டு வரேன்னு போட்டு திருப்பி வந்தால் சாமானை கொண்டு விட்டு கொண்டு விட்டு ஓடின மாதிரி ஒரு சம்பவம் தான். அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வச்சுக்கொள்ளுங்க என்ன செய்து கொடுத்தது இந்த மனம் மாறி பிறகு அந்த தேசிய ப பட்டியலை பெர்மனண்ட் ஆக்கி கொண்டார். இவர் தான் அந்த ஹுசைன் பைலா. அப்போது அவருடைய அப்போது இவ்வாறு தான் இந்த தேசிய பட்டியலை பொறுத்த வரைக்கும் ரவுஃப் ஹக்கீமை பொறுத்த வரைக்கும் அந்த தேசிய பட்டியல் எடுத்தாக்கள் யாருமே பிறகு ரவுஃப் ஹக்கீமோட இருந்ததாக வரலாறு கிடையாது. டாக்டர் ஹஃப்ரத் தொடக்கம் கடைசியாக சின்ன தௌபிக் வரைக்கும் யாருமே அந்த தேசிய பட்டியலில் அவர் இருக்கவில்லை. இது வெறும் பேரை பார்த்த உடனே ஹுசைன் பைலாண்ட உடனே ரவுஃப் ஹக்கீம் அலர்ட்டாக இருக்கணும், இந்த ஆள் எங்கே பயிலாடுறாரோ தெரியலையேன்னு சொல்லி ஒருக்கா எனக்கிட்ட கதைச்சிருக்கிறாரு. ரவுஃப் ஹக்கீம் கப்பல் துறை அமைச்சராக இருக்கின்ற காலத்தில் என்னமோ ஒரு டீலிங் ஒன்று முடிச்சு கொடுத்தேன் அமைச்சுக்கு. அப்போ எல்லா டீலிங் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் ஹுசைன் பைலா முன்னுக்கு நின்று என்னமோ ஒன்று முடிச்சு கொடுத்தேன், என்னமோ அவர் டீல் முடிச்சு கொடுத்தேன். அப்போ பிறகு தனக்கு ஒன்றும் கிடைக்கல கண்டு போட்டு அப்போ ரவுஃப் ஹக்கீம் கிட்ட சொல்லியிருக்காரு, நான் எல்லாம் முடிச்சு தந்தேன் சார், நம்மளோட கவனி கவனிக்கப்படவும் இல்லை என்ற உடனே அப்போ சின்ன ஒரு நோட்டோ சின்ன ஒரு எஸ்எம்எஸ், அந்த டீல் முடித்தா அந்த கம்பெனிக்கு ஒரு சின்ன ஒரு எஸ்எம்எஸ்ஸை போட்டிருக்கார் ரவுஃப் ஹக்கீம், இந்த ஒரு ஹுசைன் பைலாவோட கமிஷனையும் கொடுத்துடுங்கன்னு சொல்லி. அங்கே போனாராம். அங்கே இருபத்தஞ்சி லட்சம் ரூபா அந்த கம்பெனி கொடுத்துதான் ஹுசைன் பைலாக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நானே அதிர்ந்து போனேன், ரெண்டு கமிஷன் இருபத்தஞ்சி லட்சமான்னு சொல்லி. அப்போ இந்த ஆக்களோட கமிஷன் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அந்த ஆள் பெரிய மெய் சிலிர்த்து எனக்கிட்ட கதைச்ச சம்பவங்களும் இருக்கின்றது. எனவே அவர் ரவுஃப் ஹக்கீம் யோசிக்கணும், வெறும் பைலா தானே வேறு பேர், இந்த நாம் தேசிய பட்டியலை கொடுத்தா இந்த ஆள் எங்கே பைலா பைலா ஆடி விடுறானோ என்ற ரீதியிலே அவர் யோசிக்க வேண்டும். அப்பொழுதோ எனக்கு நான் அப்போ இவர் ஹுசைன் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கின்றது, இவர் ஒரு பிரதி அமைச்சராக வெளிநாட்டு பிரதி அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் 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 இங்கே இருக்கிறாரு. நான் நான் கட்டாருக்கு போக வேண்டி வந்தது. கட்டாருக்கும் அந்த ஓமானுக்கும் போயிட்டு ஓமானுக்கு போயிட்டு கட்டாரு நின்ற டைமில் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் ஒரு சகோதரர் அங்கே ஜெயிலில் அடிபட்டிருந்தார். அதாவது அவர் அந்த மஸ்கத்துக்குள்ளே கஞ்சாவை கலந்து அந்த நாட்டுக்குள்ளே கொண்டு போய் இருக்கிறாரு. ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்டை விட்டு கலண்டு போயிட்டார். நானும் போகிற வழியில் திருப்பி திரத்தி வந்து அவரை பரிசீலிச்சு ஏர்போர்ட்டை விட்டு கலண்டு போயிட்டார் கஸ்டம்ஸ் இமிக்ரேஷன் எல்லாம். பிறகு திரத்தி வந்து என்னமோ ஒரு குழு கிடச்சி இவர் போன வெஹிக்கிளை தெரிவு செய்து ஆளை கைது செய்துட்டாங்க. கைது செய்து அவர் அந்த நான் போன டைமில் அவர் அங்கே உள்ளுக்கு இருக்கிறார் கத்தார் ஜெயிலில். அப்போ நான் பார்க்குறதுக்கு போகணும்னு சொல்லி அப்போ அவங்களோட குடும்பம் நானும் விரும்பினேன். அப்போ குடும்பத்தாக்களும் எனக்கு அங்கே ஏற்பாட்டை செய்தாங்க அவரை சந்திக்கிறதுக்கு. அப்போ உள்ளுக்கு போயிட்டேன். அப்போ பெரும் கெடுபிடியாக இருந்தது, என்னை விடுவதற்கு இடையும் இல்லை. அப்போ நான் ஸ்ரீலங்கன் எம்பசியோட தொடர்பு கொண்டு நான் இப்படி எங்களோட பகுதியை சேர்ந்த ஒரு ஆள் ஜெயிலில் இருக்கிறாரு, எனக்கு ஒழுங்கு பண்ணித்தாங்க அவரை சந்திக்கிறதுக்கு போட்டு அவங்க சொன்னாங்க. இப்போ போன ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் வந்திருந்தாங்க. ரெண்டு கிழமைக்கு முதல் தான் நாங்கள் அந்த சித்திரை பெண்ணால் போனேன். அதுக்கு போய் பார்த்துட்டு வந்த அங்கே உள்ள இலங்கை கைதிகளை நீங்கள் ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் வந்திருந்தால் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், இப்போ எங்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியமோ தெரியல அரேஞ்ச் பண்ணுறேன்னு போட்டு. பிறகு எப்படியோ அந்த பிறகு நீ ஃப்ளைட் டிக்கெட்டை காட்டிக்கிட்டி இன்றைக்கு தான் எனக்கு ஃப்ளைட் இருக்கு, நான் போகணும், எனக்கு பிந்தவானா உடனடியாக தாங்க என்று எனக்கு அனுமதி கிடைக்கல. அங்கே கதவுல போய் நின்று இப்படி இன்றைக்கு போகிறேன் ஃப்ளைட்டுன்னு சொல்லி எனக்கு அவங்களோட குடும்பத்தார் ஆலோசனை சொன்னாங்க. அப்போ நான் ஃப்ளைட் டிக்கெட்டை எல்லாம் காட்டி இன்றைக்கு போகிறேன்னு எனக்கு இன்றைக்கு அது பார்க்குற நாளும் இல்லை கைதிகளை ரெண்டாலும் ஸ்பெஷலாக. அப்போ நான் பேரை கொடுத்தேன். அங்கே பேர் பிள்ளையண்டா தேட இல்லாதே. அப்போ நான் இதுதான் வாப்பாட பேர் முழு பேரை கொடுத்தேன். அங்கே கொடுத்தா பிள்ளை அப்படி ஒரு ஆள் ஜெயிலில் இல்லையேண்டு. அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து சேர்ந்தா அப்படி ஒரு ஆள் ஜெயிலில் இல்லையேன்னு சொல்கிறாங்களேன்னு போட்டு விட்டு கேட்க அப்புறம் அவன் அவன் அதை என்னை திருப்பி அனுப்ப இல்லையேன்னு சொல்லி அனுப்புன அரபிக்கு விருப்பம் இல்லை போல கிடக்கு அப்படி சொல்லி என்னை அனுப்புறதுக்கு திருப்பி அந்த கம்ப்யூட்டர் ரூமுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு போனான். கூட்டிகிட்டு போய் அந்த கம்ப்யூட்டரில் காட்டினான். அந்த வேற ஃபோட்டோ தான் இருக்குது அந்த அந்த கம்ப்யூட்டரில் அவர் அடித்த பேருக்கு. இவராண்டு பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டான். அப்போ ஓ இவர் தான் ஏதோ அரைக்குறையாக அந்த பேர், அந்த நம்ம கொடுத்த பேரில் ரெண்டு மூணு பேரை ரெண்டு மூணு உதுமால அப்துல் காதர்னா நாலு துண்டு பேர் தானே, அதில் ரெண்டு பேர் என்ன கொஞ்சம் வச்சா இருக்கு போல வேறு ஃபோட்டோ தான் வந்து இருந்தது. அப்போ அவங்க கேட்டால் இவரா நீங்கள் தேடுறாளுன்னு ஓமண்டோன்னு இவர் நிற்காரு உங்களுக்கு, நீங்கள் இருங்க நீங்கள் இருங்க நான் ஏற்பாடு பண்ணுறேன் ஆளை வர சொல்லி ஒரு தகவல் தகவல் அனுப்பி ஒரு அரை மணித்தால் நானும் போய் இருந்துக்கிட்டு நாம் இங்கே என்ன செய்கிற ஜெயில் கைதிகள்கிட்ட போகிறேன்னா அவங்களுக்கு வடை சாமான், சாப்பாட்டு சாமான், சம்சா சாமான், சோடா சாமான் எல்லாரும் வண்டி கொண்டு போய் தான் நாம் கொடுக்குறேன். அப்படி கூட ஒன்றும் எடுத்துக்கொள்ளலைன்னு பெரிய கில்ட்டியோடு நான் ஒன்றுமே நாம் கையில் எடுத்துகிட்டு வரலையேன்னு கில்ட்டியோடு இருக்கக்குள்ள இவர் வாராரு, அவர் தோடம்பழம் ஜூஸு அது இது கிரேப்ஸ் எல்லாம் எனக்கு அள்ளிட்டு ஜெயிலுக்குள்ளே இருந்து அந்த ஆள் வாராரு. அவர் வந்து வந்து கேட்டு நீண்ட நேரம் காய்ச்சிக்கிட்டு இருந்து போட்டு அப்போ அந்த டைமில் அந்த அந்த கட்டாரில் வாப்பாக்காரன் மன்னராக இருந்த கவுட்டு போட்டு மகன்காரை பிடிச்சி அந்த ஆட்சியை பிடிச்ச டைம். அப்போ வாப்பாக்காரன் வெளிநாட்டுக்கு தப்பி போயிட்டார். அவரோட வாப்பாவோட இருந்த அமைச்சர்கள் எல்லாம் இங்கே உள்ளுக்கு இருக்கிறாங்க. அப்போ அங்கே என்னன்னா அவ அவருக்கு அவங்களுக்கு தொழுவிக்கிறதா நம்மளோட ஆள்ற வேலை, அவர் அவங்களுக்கு தொழுவிக்கிறதா, அவங்களுக்கு சேவகம் செய்கிறது. இப்போ அவங்க எல்லாம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க, நாம் எல்லாம் வெளியே போனதுக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு நாங்கள் வருவோம்னு சொல்லி காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சிலாயித்து பேசினதுக்கு பிறகு அப்போ எனக்கு சொன்னார் அவர், ஜனாதிபதி தலையிட்டால் மட்டும்தான், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கிட்ட ஜெயில் பண்ணியிருக்கிறாங்க, ஜனாதிபதி தலையிட்டால் மட்டும்தான் இதில் ஏதாவது நடக்கும் சார், போய் ஜனாதிபதி கிட்ட பிரச்சனையை சொல்லி அப்போ அந்த மஹிந்த தான் இருக்கிறாரு சொல்லி தெரியப்படுத்தி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார் ரெண்டு காய்ச்சிட்டு அப்போ சரி வாரேன் போக அப்போ அவர் அள்ளிட்டு வந்த தோடம்பழம் கிரேப்ஸ் எல்லாம் அவர் கொண்டு போவாரன்ட்டு போனால் இல்லை இல்லை நீங்களே கொண்டு போய் எனக்கிட்ட திருப்பி தந்து அவர் எனக்கு அவ்வளவையும் தந்து, ஏனென்னா நான் திருப்பி இதில் கொண்டு போக வழிக்கிட்டேன்னா திருப்பி என்ன போட்டு செக் பண்ணி ஆயிரம் செக் பண்ணி தான் உள்ளுக்கு இருப்பார், எனவே நீங்கள் கொண்டு போங்க சார். அப்போ நாம் தலைகீழ நாம் எங்கே ஜெயிலுக்கு போகிறோம், கொண்டு வர சாமானை கொடுத்துட்டு வர, அங்கே ஜெயிலுக்கு போனால் கைதுகள் தார சாமானை நாம் எடுத்துகிட்டு வர ஒரு சீன் ஒன்று அதில் இருந்தது. அப்போ நான் நாட்டுக்கு வந்து ஏதாவது மைந்தோட தொடர்பு இல்லாட்டியும் பார்த்தேன், ஹுசைன் பைலா தான் வெளிவிவகார வெளிநாட்டு வெளிநாட்டு பிரதி அமைச்சராக இருக்கார். அப்போ நம்மளோட ஆள் தானே, மைந்தோட க கவனத்துக்கு தான் கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஆள் தானே போட்டு நான் அவருக்கு இங்கே இருந்து டெலிஃபோனில் காய்ச்சேன். அப்போ எங்கே இருக்காருன்னு சொல்லி கேட்டார். இப்படி எங்களோட பகுதியை சேர்ந்த ஒரு ஆள், எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆள், இப்படி சார் கட்டார் ஜெயிலில் இருக்கிறாரு, அவரை எடுத்துடணும், கட்டாரில் இருக்கிறாரு, அவரை எடுத்துடணும் சார் என்று சொல்லி சொன்னேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டார். ஹெல்ப் பண்ணுறவன்ட்ட உண்மையை சொல்லத்தானே வேணும். அப்போ அதுக்கு தக்கன மாதிரி தான் அவன் ரூட்டை போடுவான். அப்போ நாம் வேற ஒரு கதையை சொல்லி மறு அவன் விசாரிக்க கஞ்சா கொண்டு போனா மஸ்கத்துக்குள்ளேன்னு போட்டு மறு அவர் அறிக்க மறு இது கஞ்சா கேஸாம அதுதான் நம்ம கஞ்சா கேஸுன்னு சொன்னால் அதுக்கு தக்கன மாதிரி அவர் பிளானை போட்டு அதை விடுவிப்பார். அப்போ நான் சொன்னேன், அப்போ எங்கே இருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு டெலிஃபோனில் கேட்டார். அவர் மஸ்கத்தில் கஞ்சாவை கலந்து கொண்டு போனேன்னு சொல்லி தான் மாட்டிக்கிட்டாருன்னு போட்டு. அப்போ திருப்பி கேட்காரு, அவர் கட்டாரில் இருக்காரா மஸ்கத்தில் இருக்காரான்னு சொல்லி அவர் திருப்பி எனக்கிட்ட கேட்காரு. நான் சொல்கிறேன் கத்தாரில் இருக்காரு, மஸ்கத்துக்குள்ளே கஞ்சாவை கலந்து கொண்டு போன அவர் மஸ்கத்து ஓமானில் இல்லை என்று சொல்லி அவருக்கு நான் விளங்கப்படுத்தின ஒரு சம்பவத்தையும் இங்கே ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். எனவே அந்த தேசிய பட்டியல் அந்த தேசிய பட்டியல் துரோகம் இருக்கிறதே, நான்கு எப்படியான நெருக்கடி, நாலு முஸ்லீம் காங்கிரஸுக்கு கொடுத்து அந்த எக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம்ன்ற ஒரு காரணத்துக்காக ரணில் நாளை தூக்கி கொடுத்தாரு. அப்போ நாலண்டா அந்த டைமில் அந்த அந்த எலெக்ஷனில் மனோ கணேசன் தம் மலையக முன்னணி தலைவர் மனோ கணேசன் தோற்று போனார். அவரும் இவங்களோட சேர்ந்து தான் கேட்டார் ரணிலோட. அப்போ ஒரு கட்சி தலைவன் தோத்த அவனுக்கு தேசிய பட்டியல் கொடுக்கத்தானே வேணும் அவருக்கு. அப்படி கூட ஒரு தார்மீக பொறுப்பு தேசிய பட்டியல் தாரன் அந்த கட்சிக்கு சொல்லாவிட்டாலும் மனோ கணேசன் கட்சிக்கு கட்சி தலைவர் தோத்த அவருக்கு தேசிய பட்டியல் கொடுக்க வேண்டியது ஒரு தார்மீக கடமை இருந்து, அப்படி ஒரு கடமை இருந்து மனோ கணேசனுக்கு அந்த அந்த தேசிய பட்டியலை கொடுக்காம இவங்களோட எக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்ட நாலு தாரேன்றதுக்காண்டி கொடுத்தது. கடைசியாக இவங்களெல்லாம் இவர் இவர் போனார், இப்படி எடுத்துக்கிட்டு ஓடினார். பாய்ஸுக்கு அவருக்கு பெர்மனண்டாக தான் கொடுத்து அவர் அரசாங்கத்தோட சேர்ந்துக்கிட்டு ஓடினார். அப்படி ஒவ்வொருத்த மற்றது பஷீர் ஷஹீதாவது கொடுத்த அவர் நிலவரம் கட்சியை சேர்க்கிறதுக்கு அவர் ஓடினார். இப்படியாக தேச அந்த அப்படியான பெரிய துரோகம். இது ரவுஃப் ஹக்கீமுக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்குது. நம்மளோட யூஎன்பி சீட்டை எடுத்துட்டு நம்மளோட நிற்காமல் ஒவ்வொருத்தரும் இந்த முஸ்லீம்களுக்கு கொடுத்தபடியாக தானே ஒவ்வொருத்தர் அப்போ முஸ்லீம் காங்கிரஸுக்கு கொடுத்தாலும் யூஎன்பி சீட் தானே அது வேறாக்களுக்கு கொடுத்துருந்தா அவரோட அந்த பார்லிமெண்ட்டில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தராக போய் சேர்ந்து நம்மளோட முஸ்லீம்களோட தன்மை தான் என்று காட்டினாங்க. எனவே அது அது துரோகம். இப்போ பைலா செய்தது ரவுஃப் ஹக்கீமுக்கு மாத்திரமில்லை, ரணிலுக்கும் சேர்த்து தான், அவர் அவருடைய கட்சியில் உள்ளது தானே இது. எனவே இப்படியானவர்கள் என்று சிறைப்பிடிக்கப்பட்ட அவர் பெரிய பாய் பாய் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க எல்லாம் பெரிய கௌரவமான ஆட்கள். அந்த சமூகத்துக்கு எவ்வளவு இழுக்கு இவர் இவர் ஒரு எம்பி ஆகினோன்னு அந்த பாய் சமூகம் பெருமைப்பட்டுதா அல்லது ஒரு துரோகம் பண்ணி போட்டு இந்த எம்பியை எடுத்திருக்காருன்னு அந்த பாய் சமூகம் சிரமப்பட்டுதான்றது எனக்கு தெரியலை. எனவே இவ்வாறான அவருடைய ஞாபகங்களை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இனி அவருடைய வழக்கு போகின்ற விதத்தை பார்த்து இனி பாட்டு பாட்டு என்று சொல்லி நாம் செய்யலாம் என்று அந்த விஷயத்தை முடிக்கிறதோடு நான் ஒரு புதுசாக யூடியூப் சேனல் திறந்திருக்கிறேன். சத்தியம் Saththiyamnews அதில் பேர். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி எனக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டு மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.